நிலவுமதி ஒரு விஷயம் சொன்னாங்க சார், அடிச்ச போலீஸ்களோட நேம் பேஜ் எதுவுமே இல்ல.
அடிச்ச போலீஸ்ன்னு இல்லை, எந்த போலீஸுக்கும் பேட்ச் இல்லை.
ஓகே,
கண்டிப்பா 2026 பல பேருடைய பேட்ச் காணாம போகும், அதுல மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய அதிகாரங்கள் 2026 தலைவர் தளபதி அவர்கள் முன்னாடி மண்டியிடும் சொல்லியிருக்கேன்.
ஒரு விஷயம் சார், சில பேர் சுத்தி அணில் குஞ்சுகளோட சத்தம் வந்துட்டு அணில் குஞ்சுகளோட அலும்பு தாங்க முடியல, ரொம்ப நாளைக்கு கிடையாது, சும்மா ஆடுறாங்க, இதெல்லாம் நிலைக்காது அப்படிங்கிறத சொல்றதை நீங்களுமே பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கு என்ன சார் பதில் கொடுப்பீங்க?
ஆமக்கறிக்கு வந்து அனில் குஞ்சுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு ஆமக்கறி இல்லைன்னு சொல்றோம். அனில் குஞ்சுகளுக்கு அட்வைஸ் பண்ற அளவு நாங்கள் அனில் குஞ்சுகளாவே இருந்துட்டு போறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ஆமக்கறியும் இட்லியும் இட்லிக்குள்ள ஆமக்கறியும் சேர்த்து வச்சு சாப்பிடக்கூடியவர் இல்லையா?
ம்.
அப்புறம் இன்னும் முதலக்கறி கூட சாப்பிட்டுருக்கலாம், தெரியல நமக்கு. ஏன்னா நீங்க வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் எப்படி நடந்ததுன்றதை மக்கள் எல்லாருமே பார்த்தாங்க.
ம்.
உங்களுடைய தேவைக்காக உங்களுடைய பயத்தினுடைய வெளிப்பாடா இன்னைக்கு திமுகக்கும் பிஜேபிக்கும் நீங்க இன்னைக்கு சரணாகதி அடைஞ்சிட்டீங்களோன்ற ஒரு கேள்வி மக்கள் முன்னாடி எழும்புது. இல்ல, தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல நீங்க கேட்கலையா, பார்க்கலையா?
ம். ம்.
வாஷிங் மிஷின் தரோம்.
ம்.
அன்னைக்கு ராத்திரி 2 மணி வரைக்கும் களத்துல நின்னவன் நான்.
ம்.
யாரையும் போராட வேணாம்னு சொல்லி முக்கியமா யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வீடு கொடுத்துட்றேன்.
ம்.
யார் அப்பா வீட்டு சொத்து? அவங்க துணை முதல்வர் தான் கேட்டாங்க, நான் கேட்கல.
ம்.
துணை முதல்வர் தான் கேட்டிருக்கிறாரு. எவன் அப்பா வீட்டு சொத்து? வாஷிங் மிஷின் வாங்கி தரேன். வசந்த் அண்ட் கோ மாதிரி ஸ்டாலின் அண்ட் கோ நடத்துறாங்களா? அன்னைக்கு விசிகாவினுடைய தலைவராக வந்து போராட்ட களத்துல நின்று மக்களுடைய ஆதரவாக நின்று அவர்களுடைய கோரிக்கைகளில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியாக நிற்கிறது, அவர்கள் பின்னாடி நிற்கும்னு பேசுனது யாரு?
திரும்ப எழுச்சி
அண்ணன் திருமா அவர்கள் தான் பேசினார். புரியுதுங்களா?
ம்.
அதே போல அடுத்த ஊர்ல நடக்கக்கூடிய ஒரு மேடையில பேசுறாரு, அது வந்து ஏற்புடையது அல்ல.
ம்.
யார் ஏத்துக்கணும்?
ம்.
யார் ஏத்துக்கணும்?
ம்.
அந்த மக்கள் ஏத்துக்கிறான், அந்த மக்கள் வேணும்னு கேட்கறான்.
ம்.
அப்போ திமுகவினுடைய வாயா தான் அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணன் திமுகவினுடைய பேச்சாதான் அதை பேசிக்கிட்டு இருக்காரு. திமுகவினுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
சார், அந்த ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார், என்ன எந்த சூழ்நிலையிலும் நாங்க திமுக விட்டு வரமாட்டோம் அப்படின்னு எழுச்சி தமிழன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
ஏன் எந்த சூழல்லையும் வரமாட்டேன்.
சோ ஒரு அது நீங்க தான் சொல்லணும்.
மக்களுக்கும் மண்ணுக்கும் படுபாதகமான செயல்களை செய்வீங்க தம்பி. அஜித்குமாரை அடிச்சு கொல்லுவீங்க. சாதிய ஆணவ படுகொலைகளை தொடர்ச்சியா நிகழ்த்துவீங்க. சாதிய பிரச்சனை, சாதியின் பெயரால் பல கொலைகளை செய்வீங்க. இருக்கக்கூடிய கள்ளச்சாராயம் போதைகள் அயல்நாட்டு போதைப் பொருட்களை வழிந்து ஓட செய்வீங்க.
அடிப்பீங்க, கையை உடைப்பீங்க. சகோதரி வளர்மதியினுடைய கையை உடைச்சிருக்கீங்க, பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கீங்க. எத்தனையோ பெண்களை, எவ்வளோ பெண்கள் அங்கே பேட்டி கொடுக்குறாங்க, செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்றாங்க.
நிலவுமதி ஒரு விஷயம் சொன்னாங்க சார், அடிச்ச போலீஸ்களோட நேம் பேஜ் எதுவுமே இல்ல.
அடித்த போலீஸ்ன்னு இல்லை, எந்த போலீஸுக்கும் பேட்ச் இல்லை.
ஓகே.
கண்டிப்பா 2026 பல பேருடைய பேட்ச் காணாம போகும், அதுல மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய அதிகாரங்கள் 2026 தலைவர் தளபதி அவர்கள் முன்னாடி மண்டியிடும் சொல்லியிருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் டிவிகே ஆதரவாளர் ஜலீல் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். தொடர்ந்து எல்லா இடங்களையும் மாநாடு, மதுரையில் நடக்கக்கூடிய மாநாடு. நிறைய பேர் வந்து மதுரையில இருக்க மக்கள் சொன்ன வார்த்தை, எங்க ஊர்ல திருவிழானா கல்லல இருக்க சித்திர திருவிழாவுக்கு தான் இவ்வளவு கூட்டம் பார்த்திருக்கோம், அதுக்கப்புறம் இவ்வளோ கூட்டம், இவ்வளோ பிரம்மாண்டம் டிவிகே தலைவர் Vijay அவர்கள் நடத்தும் இரண்டாவது மாநாட்டிற்கு ஏற்பாடுகளை பயங்கர பலத்த, எப்படி சொல்றதுன்னா பிரம்மாண்டமா இருக்கு, அதுக்கான மக்களுக்கான சேஃப்டியும் பெருமளவு நல்லபடியா போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பேசப்பட்டு வருது. உங்க வாயால் அந்த விஷயத்த சொல்லுங்களேன்.
இல்லை, இப்போ வந்து இப்போ ஆரம்ப காலகட்டத்திலே முதல் மாநாடுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை பாதுகாப்பு வசதிகளும் பண்ணியிருந்தது. அதனால தான் அங்கே பெரிய எந்த விபத்துக்களோ பெரிய விஷயங்களோ எதுவுமே நடந்துடல. யாரோ ஒரு சிலர்கள் வந்து மயக்கம் போட்டிருக்கலாம், அது எல்லாருக்குமே இருக்கக்கூடியதான், நீண்ட நேரம் ஆகக்கூடியதுதான்.
கூட்டம்னா இருக்கத்தானே செய்யும்.
முதல் மாநாடை வந்து இப்போ எப்படியாவது முறியடிக்கணும்னு ஆளும் தரப்பு பண்ணிச்சு. உளவுத்துறை வந்து எவ்வளவோ தகவல் கொடுத்தும் வந்து அன்னைக்கு செவி சாய்க்கலை. எவ்வளோ இத்தனை ஆயிரக்கணக்கான வண்டிகள் வரும்ன்றதுக்கு எல்லாத்துக்குமே உளவுத்துறைக்கு தெரிந்திருந்தும் கூட தொடர்ச்சியாக அதை அப்படியே புறக்கணிச்சது தான் இந்த ஆட்சியாளர்கள்.
மாநாடு. ஓகே.
அந்த அப்படிப்பட்ட நிலையிலுமே கூட தண்ணி லாரிகளை உள்ள வரவிடாம திட்டமிட்டு தான் இவர்கள் எல்லாமே தடுத்தாங்க. அதனால தான் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு தண்ணியை கொடுக்க முடியல. அதற்கு முன்னாடியுமே 50 லட்சம் பாட்டில்கள் அங்கே அடுக்கப்பட்டிருந்தது.
ம் ம்
அதையும் போக தண்ணீர்கள் தேவைப்பட்டதுனால தான் கடந்த மாநாடுகளில் என்னென்னலாம் பண்ண நடந்ததோ, அதாவது இதெல்லாம் வரையறைக்கப்பட்டு இப்படியெல்லாம் நடத்தணும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு திட்டமிடுதலோடு மக்கள் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு சான்றா அந்த மண்ணினுடைய மக்களே இருக்காங்க.
மிஸ் ஆச்சு. ம் ம் ம்
இங்கிருந்து போயோ தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களோ என்னை போன்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர்களோ அதற்கு ஆதரவாக பேசணும்ன்ற எந்த சூழலுமே இல்லை. மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடியவர்கள் நம்ம. அப்போ அந்த மக்களை பாதுகாக்கணுன்ற ஒரு இடத்துல தான் இருக்கணும். இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைச்சோம். அதனால தான் இங்கே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு காட்சி மாற்றங்கள் நடந்துருச்சு. அப்போ ஆட்சி மாற்றம் நிச்சயமா வரும்ன்றது தெரியும்.
ஓகே. ம்
இன்னைக்கு அந்த மதுரை மக்கள் எவ்வளவு மிகப்பெரிய அளவில் நேசிக்கக்கூடிய கள்ளழகருக்கு நிகராக வந்து அடுத்தபடியான கூட்டங்கள் இங்கே வரும் அப்படின்னு சொல்றார்களோ, அப்போ அதற்கான பாதுகாப்புகள் ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றார்களோ, நேரடியாக போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க காட்சிகளில் பார்க்கலாம், அங்கே எந்த வந்து தடுப்பும் கிடையாது.
ஆமா,
வரக்கூடியவர்கள் யாரு வேணா போய் பார்க்கலாம், புரியுதுங்களா?
யார் வேணாலும் போலாம், யார் வேணாலும் பார்க்கலாம். ஓகே ஓகே, ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
அங்கெல்லாம் எந்த தடுப்பும் கிடையாது. எத்தனையோ யூடியூப் சேனல்ஸ்காரங்க போறாங்க, அதை வீடியோ எடுக்கிறாங்க.
ஆமா ஆமா.
கிட்ட நின்று நடக்கக்கூடிய அத்தனை வேலைகளும் தண்ணீர் குழாய் பதிய பதிய வைக்கிறதாக இருந்துட்டும், அந்த சின்டெக்ஸ் டேங்க் போடுறதாக இருக்கட்டும், கிரீன் மேட்டு விரிக்கிறதாக இருக்கட்டும், மழை பெய்தால் கூட சேறு படக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தில் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு திட்டங்கள் எல்லாத்தையுமே முழுமையாக பண்ணிக்கிட்டு இருக்கிறத வந்து மக்களை வந்து நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனால் மட்டும்தான் இப்படிப்பட்ட வேலைகளை செய்ய முடியுமே தவிர்த்து மாநாடு தான் போடணும்னா அங்கே இப்படியெல்லாம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
சார் இது சார் ஒரு விஷயம் சார், சில பேர் சுத்தி அணில் குஞ்சுகளோட சத்தம் வந்துட்டு அணில் குஞ்சுகளோட அலும்பு தாங்க முடியல, ரொம்ப நாளைக்கு கிடையாது, சும்மா ஆடுறாங்க, இதெல்லாம் நிலைக்காது அப்படிங்கிறத சொல்றதை நீங்களுமே பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கு என்ன சார் பதில் கொடுக்குறீங்க?
ஆமக்கறிக்கு வந்து அனில் குஞ்சுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஆமக்கறி இல்லைன்னு சொல்கிறோம்.
ம்
அனில் குஞ்சுகளுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவு நாங்கள் அனில் குஞ்சுகளாகவே இருந்துட்டு போகிறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்
நீங்கள் ஆமக்கறியும் இட்லியும் இட்லிக்குள்ளே ஆமக்கறியும் சேர்த்து வச்சு சாப்பிடக்கூடியவர் இல்லையா?
ம்
அப்புறம் இன்னும் முதலக்கறி கூட சாப்பிட்ருக்கலாம் தெரியல நமக்கு. ஏன்னா நீங்கள் வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் எப்படி நடந்ததுன்றதை மக்கள் எல்லாருமே பார்த்தாங்க.
ம் ம்
என்ன நீங்கள் வந்து இன்னைக்கு உங்களுடைய தேவைக்காக உங்களுடைய பயத்தினுடைய வெளிப்பாடாக இன்னைக்கு திமுகக்கும் பிஜேபிக்கும் நீங்கள் இன்னைக்கு சரணாகதி அடைஞ்சிட்டீங்களோன்ற ஒரு கேள்வி மக்கள் முன்னாடி எழும்புது.
ம்
இன்னைக்கு 14 ஆண்டுகள் நீங்கள் கட்சியை கட்டமைச்சு நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கக்கூடியவர் ஒரு பத்திரிகை மீடியாவை கூட சந்திக்காத ஒருத்தரை பார்த்து அது உங்களுக்கு தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொன்னா உங்களை போன்ற தலைகள் பல தலைகள் 2026 காணாம போகும்னு சொல்றேன்.
சார் இப்போ ஒரு விஷயம் சார், நீங்க சொன்னீங்க ஒரு வார்த்தை, இன்னும் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, Vijay இன்னும் ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்கல, மக்களை சந்திக்கவே இல்லை. முதல்ல அவர் மக்களை சந்திக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் மாநாடு நடத்த சொல்லுங்க, நல்ல நல்ல அந்தந்த பொசிஷனுக்கு ஏத்த நல்ல நல்ல மாநிலத்துல அதுக்கான தலைவர்கள் போடல, முகம் தெரிந்த தலைவர்கள் முகம் தெரிந்த ஆட்கள் வந்து டிவிகேயில் கிடையாது இப்படிங்கிற பேச்செல்லாம் நிறைய இடத்துல வந்துச்சு சார்.
ம் ம்
இப்போ வந்துட்டு இந்த மதுரை பக்கம் வந்து கொஞ்சம் கேமராவை ஃபோக்கஸ் பண்ணி திருப்புனா ஸ்டார்டிங் மாட்டுத்தாவணியில இருந்து அந்த மாநாடு நடக்கிற பாரப்பத்தி வரைக்குமே கொடிகள், டிவிகேவோட கொடிகள் ஒரு காலத்துல வேற வேற கொடிகள் தான் பார்த்தோம். இப்ப தொடர்ந்து டிவிகேவின் கொடிகள் அனைவருமே தளபதி Vijay அவர்களுக்கு பயங்கரமான வரவேற்பு கொடுக்குறாங்க. என்ன காரணம் சார்?
மாற்றம் ஒன்றே மாறாதது.
மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்கன்றீங்களா?
நிச்சயமா. அதாவது இன்னைக்கு வந்து 1000 விமர்சனங்கள் இருக்கலாம்.
ம்
விமர்சனம் கருத்துக்கள் சொல்வதற்கு இந்த நாடு, இந்த ஜனநாயகம் சுதந்திரத்தை கொடுத்திருக்கு. இந்திய அரசியல் சாசன சட்டம் அண்ணல் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அதை தான் சொல்லி தந்திருக்கிறார்.
அம்பேத்கர் அவர்கள். ம் ஆமா ஆமா
புரியுதுங்களா? அந்த கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் நீங்கள் நகைப்பாக எதை வேணாலும் சொல்லலாம். இங்கே நடக்கக்கூடிய உண்மை என்று ஒன்று இருக்கு இல்லையா, அதை ஒரு கையை வச்சு நீங்கள் மூடி மறைச்சிட முடியாது.
கண்டிப்பா. ம்
என்ன உண்மையை நீங்கள் ரொம்ப நேரம் மறைக்கவும் முடியாது. கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்து தான் ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் இந்த கொடிகளை தான் பறக்கணும், இந்த கொடிகளை தான் பறக்க விடணும், இங்கேருந்து போகக்கூடாது, இங்கே பேனர் வைக்கக்கூடாது, இந்த டிராவல்ஸ்காரங்க ஏஜென்சிக்காரங்க வாகனங்களை கொடுக்கக்கூடாது, மக்கள் இங்கேருந்து இவங்க போகக்கூடாது, அவங்க வீட்டுக்கு அவங்க போனால் மகளிர் தொகையை கட் பண்ணுவோன்னு சொல்லுங்கள், மகளிர் குழுவில் லோன் தரமாட்டோன்னு சொல்லுங்கள், இங்கே இவங்களை போகக்கூடாது, இவங்களுக்கு வீடு கிடைக்காதுன்னு சொல்லுங்கள். ஸ்லம்போர்டு குடிசை மாற்று வாரிய பகுதின்றது குடிசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மாற்றாக கொடுக்கக்கூடிய ஒரு வீடு.
இதை கொடுக்க மாட்டேன்னு சேகர் பாபு அமைச்சர் அவர்கள் ஆள் மூலியமாக மிரட்டுவது எந்த வகையில் நியாயம்?
இந்த மாதிரி மிரட்டல் நடந்துட்டு இருக்கா சார்?
எல்லா தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல நீங்க கேட்கலையா, பார்க்கலையா?
ம் ம் ம்
வாஷிங் மிஷின் தரோம். அன்னைக்கு ராத்திரி 2 மணி வரைக்கும் களத்துல நின்னவன் நான்.
ம்
யாரையும் போராட வேணாம்னு சொல்லி முக்கியமா யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வீடு கொடுத்துட்றேன்.
ம்
யார் அப்பன் வீட்டு சொத்து? அவங்க துணை முதல்வர் தான் கேட்டாங்க, நான் கேட்கல.
ம்.
துணை முதல்வர் தான் கேட்டிருக்கிறார். எவன் அப்பன் வீட்டு சொத்து? வாஷிங் மிஷின் வாங்கி தரேன். வசந்த் அண்ட் கோ மாதிரி ஸ்டாலின் அண்ட் கோ நடத்துகிறாங்களா? ஃப்ரிட்ஜு வாங்கி தரேன், வாஷிங் மிஷின் வாங்கி தரேன், ஹோம் அப்ளைன்சஸை நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
சார், இதுல இன்னொரு விஷயம் சார், எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரியான துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இதுக்காக நான் முழு சப்போர்ட் கொடுக்குறேன், இதுக்காக வந்துட்டு விசிக வந்துட்டு முழுமையா இவங்க சொல்ற எல்லா கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க.
அது வந்து விசிகா.
இப்ப
இப்போ சொல்லுங்க, அடுத்தது சொல்லுங்க.
சரி, அடுத்து வந்து இப்ப திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அரசு வேலை வாய்ப்பு அப்படின்னு கேட்கறது தவறான கோரிக்கை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு.
அது வந்து விசிகா.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அது திமுக.
ஓ, அது விசிக, இது திமுக.
அதுக்கு ஒரே வழியில இதுதான் பதில் சொல்லணும்.
ம்.
அதாவது மக்களுக்காக நீங்க, நான் என்ன சொல்றேன்னா, அன்னைக்கு விசிகாவினுடைய தலைவராக வந்து போராட்ட களத்துல நின்று மக்களினுடைய ஆதரவாக நின்று அவர்களுடைய கோரிக்கைகளில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியாக நிற்கிறது, அவர்கள் பின்னாடி நிற்கணும்னு பேசுனது யாரு?
திருமாவளவன், எழுச்சி தமிழர்.
அண்ணன் திருமா அவர்கள் தான் பேசினார். புரியுதுங்களா?
ம்
அதே போல அடுத்த ஊர்ல நடக்கக்கூடிய ஒரு மேடையில பேசுறாரு, அது வந்து ஏற்புடையது அல்ல.
ம் ம் ம்
யார் ஏத்துக்கணும்? யார் ஏத்துக்கணும்? அந்த மக்கள் ஏத்துக்கிறான், அந்த மக்கள் வேணும்னு கேட்கறான்.
ம்.
அப்போ திமுகவினுடைய வாயா தான் அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணன் திமுகவினுடைய பேச்சாதான் அதை பேசிக்கிட்டு இருக்காரு. திமுகவினுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு தான் முதவே சொன்னேன், அது விசிகா, இது திமுக அப்படின்னு சொல்லி.
ஸோ விசிகாவை இருக்கும்போது வந்துட்டு அவர் மக்கள் கோரிக்கைகளை ஏத்துக்கிறாரு, திமுக சைடு நின்று பேசும்போது அதை நிராகரிக்கிறாருன்னு சொல்றேன்.
ஆமா, நிராகரிச்சு தான் பேசுறாரு.
ஓகே
எந்த கோரிக்கையை ஏத்திருக்கிறாரு? கூட்டணி ஆட்சி தான் எங்களுடைய கொள்கைன்னு சொல்றாரு.
சார், அந்த ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார், எந்த சூழ்நிலையிலும் நாங்க திமுக விட்டு வரமாட்டோம் அப்படின்னு எழுச்சி தமிழன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
ஏன் எந்த சூழல்லையும் வரமாட்டேன்?
ஸோ அதை நீங்க தான் சொல்லணும்.
மக்களுக்கும் மண்ணுக்கும் படுபாதகமான செயல்களை செய்வீங்க. தம்பி அஜித்குமாரை அடிச்சு கொல்லுவீங்க. சாதிய ஆணவ படுகொலைகளை தொடர்ச்சியாக நிகழ்த்துவீங்க. சாதிய பிரச்சனை, சாதியின் பெயரால் பல கொலைகளை செய்வீங்க. இருக்கக்கூடிய கள்ளச்சாராயம், போதைகள், அயல்நாட்டு போதைப் பொருட்களை வழிந்து ஓட செய்வீங்க. இங்க ஆணும் பெண்ணும் குடிக்கு அடிமையாகிக்கிட்டு இருப்பாங்க. பள்ளி மாணவர்கள் குடிக்கு அடிமையாயிடுவாங்க. பாடம் கற்பிக்கக்கூடிய ஆசிரியரே குடி போதையில கல்விக்கூடங்கள்ல, கல்வி அறைகள்ல, பள்ளிக்கூட அறைகள்ல போதையில படுத்து தவழ்ந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் இங்க பார்த்துக்கிட்டு இருப்போம். எல்லா அநீதிகளும் நடக்கும். சாம்சங்ல தொழிலாளர்கள் போடுவாங்க. ஒரு பண்டிகை நாட்கள் அன்னைக்குமா நம்ம மகன் வீட்டுக்கு வரமாட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தாய் ஒரு பலகாரம் செஞ்சு வச்சிருப்பா. ஆனால் காவல்துறையினுடைய தடியடிக்கு பயந்து ஓடி பாதி கொத்தும் உயிரும் கொலை உயரமா கிடப்பான். அடிக்கக்கூடிய மலையிலும் தன்னுடைய உரிமைக்காக போராடுவான். அப்பேற்பட்ட போராட்டங்கள்ல போய் முன்னாடி நிற்பீங்க. ஆனா பின்னாடி போனா திமுகவுக்காக பேசுவீங்க. இப்பேற்பட்ட இடத்துல எல்லாம் திமுகவுக்காக பேசக்கூடியவர்களை நம்ம எப்படி பார்க்க முடியும்?
இப்போ வந்து மாநாடு நெருங்க நெருங்க வந்துட்டு மாநாடு எல்லா விஷயங்களும் டிவிகே தலைவர் Vijay அவர்கள் நடத்தும் மாநாட்டு மையப்படுத்தி தான் பேசுறாங்க. என்ன நடந்தாலும் Vijay அவர்களும் கேட்டிருக்காரு, துப்புரவு பணியாளருக்காக சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறாரு. ஸோ அதற்கான ஒரு ஸ்டெப் நான் எடுப்பேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதுக்கு பெரிய தலைவர்கள்லாம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு தனது மக்களுக்காக அந்த சமூகத்தின் மக்களின் தலைவராக இருக்கிற எழுச்சி தமிழன் அவர்கள் இந்த மாதிரியான விஷயம் சொன்னது சரின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுதான் நான் தான் சொல்லிட்டேனே, அது விசிகா இது திமுகன்னு சொல்லிட்டேனே. அண்ணன் விசிகாவா இருக்கும்போது அதை பகிரங்கமாக பேசினாரு, பிரகடனப்படுத்தினாரு. ஆனால் திமுகவினுடைய நீங்க அப்படி பேசினது கூட்டணியில இருந்துகிட்டு பேசினது, அவர்கள் எப்பவுமே கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்களை மையப்படுத்தி தான் திமுக வந்து கையாளும்.
ம்.
அவர்களுக்கு பேச முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐ பெரியசாமி மீது வழக்குகள் தொடர்ந்திருக்கு.
வழக்கு, ஆமா, இடி.
மற்ற இப்போ தடை உடனே ஓடி போய் தடை வாங்கிட்டு வந்துட்டாங்க. உங்கள் வீட்டில் இங்கே ஈடி நடந்துகிட்டு இருக்கும்போது உடனடியாக முதலமைச்சர் டெல்லி பயணம் எதற்காக மேற்கொள்ளணும்?
என்ன காரணம் சார்?
எதுக்காகன்னு மக்களுக்கு தெரியும்.
ம் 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 ம்.
புரியுதுங்களா? இதெல்லாம் புது விஷயம் இல்லை. ஏன் வெளிப்படையாக சொல்லுங்கள், வெள்ளை அறிக்கை கொடுங்க, இதுக்காக தான் போனோன்னு. எதை நீங்கள் வெள்ளை அறிக்கையாக கொடுத்துருக்கீங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு நிதி பற்றாக்குறைன்னு சொல்லி வெள்ளை அறிக்கை கொடுங்க, ஏன் கொடுக்க மாட்டீங்க? எல்லாருக்கும் நான் இவங்களுக்கு சாப்பாடு போடுவேன், அவங்களுக்கு இந்த காசை கொடுப்பேன், அந்த பணத்தை தருவேன்.
சார், இவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது, ஒரு துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது அதுக்கு அடுத்த நாளே வந்துட்டு சமாதானம் சொல்லி பதாகைகள் எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு மக்கள் வந்து சேகர் பாபு வந்தாரு, மேயர் பிரியா அவர்கள் வந்தாங்க. ஸோ ஒரு ஊர்வலம் நடந்தது, சாப்பாடு போட்டு அது சமாதானமா முடிச்ச மாதிரி.
அதான் கேட்டாங்களே சமூக வலைதளத்தில், கியாரே செட்டிங்கான்னு கேட்கலையா உங்க காதுகளில்?
ம் ம் ம்.
சொல்லி கொடுத்த மாதிரி பேசணும் மேயர் பிரியா சகோதரி சொன்னாங்களே, கேட்கலையா?
கேட்டுச்சு சார்.
சேகர் பாபுவும் பிரியாவும் சேர்ந்து அவங்க அவங்க தரப்பில் ஒரு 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 ஈவெண்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க.
செட்டிங்ஸ்ன்னு சொல்றீங்களா அதெல்லாம்?
ஆமாம், அன்னைக்கு அது ஒரு ஈவெண்ட்டு, அது ஒரு ஈவெண்ட் பண்ணியிருக்காரு.
ஓ,
இன்னைக்கு வர சொல்லுங்க, எத்தனை பணியாளர்கள் சாப்பிட்றாங்க அங்கே உட்காந்து சேகர் பாபு அவரை சாப்பிட சொல்லுங்க, பிரியாவை சாப்பிட சொல்லுங்க, துணை முதல்வரை வந்து சாப்பிட சொல்லுங்க, முதலமைச்சரை உட்காந்து சாப்பிட சொல்லுங்க.
பேசி கொடுத்து நடந்ததா சார் இதெல்லாம்? பேசி கொடுத்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், வேற என்னவா இருக்கும்?
ஏன்னா என்ன காரணத்துக்காக?
முந்தின நாள் அடிப்பீங்க, முந்தின நாள் அடிப்பீங்க.
சரி சார், ஆமா.
அவங்க இப்போ அந்த என்னுடைய சகோதரிகளுடைய மார்பகத்தை பிடிச்சி பாலியல் வன்புணர்வு செய்வீங்க, அவங்களுக்கு அவங்க மீது வழக்குகள் தொடுப்பீங்க, 800க்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடுப்பீங்க. அதுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய என்னோட சமூக செயற்பாட்டாளர்களை வந்து நீங்கள் நசுக்குவீங்க, அடிப்பீங்க, கையை உடைப்பீங்க. சகோதரி வளர்மதியினுடைய கையை உடைச்சிருக்கீங்க, பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கீங்க. எத்தனையோ பெண்களை, எவ்வளோ பெண்கள் அங்கே பேட்டி கொடுக்குறாங்க, செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்கிறாங்க.
நிலவுமதி ஒரு விஷயம் சொன்னாங்க சார், அடிச்ச போலீஸ்களோட நேம் பேஜ் எதுவுமே இல்லை.
அடித்த போலீஸுன்னு இல்லை, எந்த போலீஸுக்கும் பேட்ச் இல்லை.
ஓகே,
கண்டிப்பாக 2026 பல பேருடைய பேட்ச் காணாமல் போகும், அதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய அதிகாரங்கள் 2026 தலைவர் தளபதி அவர்கள் முன்னாடி மண்டியிடும் சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா. ஸோ தொடர்ந்து மாநாட்டுக்கு அப்புறம் என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
வாழ்த்துக்கள்.